அனை நாட்டு குதிரையில் ஆண் குதிரை. வயசு பார்த்தீங்கன்னா நாலாம் பல்லு. உயரம் பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே நாற்பத்தாறு டு நாற்பத்தி ஏழு இன்ச்சு வரும். கட்டி உதெல்லாம் கிடையாது. வண்டியில் அருமையாக தெளிவாக போகிற குதிரை. கருங்கால் குமேத்து, கருங்கால் குமேத்து இந்த கலருக்கே அருமையாக போகும். யாரும் எதுவும் சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு போகக்கூடிய ஒரு குதிரை இது இருக்குது. பார்த்தீங்களா, தென்காசி மாவட்டத்தில் அமீர் பாய்கிட்ட இருக்குது. இப்போது திங்கக்கிழமை காலையில் ஒரு வண்டி பொள்ளாச்சி போகுது. அது அந்த வண்டியில் யாராவது அந்த பக்கம் தேவைப்படுறவங்க கேட்டிங்கன்னா இதை முன்ன பின்ன கொஞ்சம் மற்ற வண்டிக்கு பேசுகிறத விட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் விலை கம்மியாகவே பேசி விடலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இந்த குதிரையுடைய விலை பதினஞ்சாயிரம் சொல்கிறாரு பாய். நல்ல குதிரை, ரேஸு கூட இதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காரு. பாருங்கள், வண்டியில் க்ளீனாக போகுது. நல்ல குணம் உள்ளது. கை கால் சுத்தம், கடி உதங்குற எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. நல்ல குணம் உள்ள ஒரு குதிரை. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். விலை பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாரு. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சி போனால் ஏதோ அது கூட முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாரு. சுழி ஒன்பது சுழி சுத்தம், சுழியிலும் தப்பு இல்லை. குதிரை பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. நாற்பத்தாறு டு நாற்பத்தி ஏழு இருக்கும். கடி இல்லை, உதை இல்லை. கை கால் தூக்கினாலும் கொடுக்கும். வால் பிடிச்சி இழுத்தாலும் எந்த சேட்டையும் பண்ணுறதில்ல. எல்லாமே கரெக்டாக இருக்குது. குறைன்னு எதுவுமே சொல்ல முடியாது. தப்பு சொல்லியும் கிடையாது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.